3000 ஆண்டுகள் பழமையான தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஆவுடை நாயகி அம்பாள் உடனமர் சுக்ரீஸ்வரர் திருக்கோயிலில் ஞாயிறு 8/6/2025 ஞாயிறு பிரதோஷ நிகழ்வுகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் 21க்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும் ஒரு கண்கொள்ளா நிகழ்வு. இந்த கலியுக காலத்திலையும் பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை இந்த சுக்ரீஸ்வர பெருமான் கொடுக்கிறாரு. திருமண தடை நீங்க, தொழில் வளம் பெருக, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க இந்த சுக்ரீஸ்வர பெருமானை வழிபட்டீங்கன்னா நல்லதொரு மாற்றம் உங்க வாழ்வில் உண்டாகும். இந்த திருக்கோயிலுக்கு நிறைய சிவனடியார்கள் வருகை தந்துக்கிட்டே இருக்காங்க.